இறைப்பற்று பெரும் ஆதாயம் தருவதுதான், ஆனால் மனநிறை உள்ளவர்களுக்கே தரும். 1 தீமோத்தேயு 6ஆம் அதிகாரம் 6வது வசனம். போதும் என்கிற மனதோடு கூடிய தேவ பக்தியே மிகுந்த ஆதாயம். சிறப்பான ஒரு வசனம் இல்லையா? நான் நெதர்லாண்ட்ஸ் பகுதியில 2 ஆண்டு காலங்கள் அங்கே வந்து தங்கியிருந்து மேற்படிப்புக்காக சென்றிருந்தேன். அங்க இந்த மத்தியான மாலை நேரத்துல எல்லாம் என்ன செய்வேன்னாக்கா, இந்த கடைகள் வீதியில போறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ரொம்ப அமைதியா மெலோடிஸா ஒரு சாங் வச்சு பாடல் வச்சிருப்பாங்க. அந்த வெஸ்டர்ன் பீப்புள் ரொம்ப அழகா அந்த ஷூஸ் எல்லாம் போட்டு போவாங்க, டக் டக் டக்குன்னு சத்தம் கேட்கும், வேகமாய் நடப்பாங்க. அப்போ அந்த ரிதம் பாடலுக்கு ஏற்றாற் போல அவங்களோட நடைகள் இருக்கும். இதையெல்லாம் நான் ரசிப்பேன். அடுத்து என்ன செய்வேன், அதாவது 5 மணிக்கெல்லாம் கடைகள்லாம் மூடப்படும் இல்லையா, அதாவது அதுக்கு முன்னாடியே போயிட்டு ஒவ்வொரு கடைகளை போய் விசிட் பண்ணுவேன். பார்க்க ட்ரெஸ் பார்ப்பேன், ரொம்ப அழகழகான பல வண்ணங்கள் இருக்கிற ஆடைகள் தொட்டு பார்ப்பேன், பல பொருட்களை போய் பார்ப்பேன், ஒவ்வொரு கடையா ஏறி ஏறி இறங்குவேன். எனக்கு ரொம்ப அதுல சந்தோஷம். அந்த டைம் நான் வந்து அதெல்லாம் டைம் ஸ்பெண்ட் பண்ணேன். அதான் எனக்கான ஒரு நேரத்தை எடுத்து நான் தனிமையா இருக்கிறதுனால நான் அதெல்லாம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருந்தேன். ஆனா ஒரு பொருள் கூட வாங்க மாட்டேன். ஏன்னா நான் வந்து இந்தியன் கரன்சி எல்லாம் கனெக்ட் பார்த்து ஐயோ இதெல்லாம் நமக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்துருவேன். தினந்தோறும் இந்த காட்சி நடக்கும். தினந்தோறும் ஒரு அரை மணி நேரமாவது எல்லா கடைகளும் விசிட் பண்றது, ஒரு பொருளும் வாங்காமல் என்னுடைய அறைக்கு நான் வருவேன். இதை யோசிக்கும் போது சாக்ரடீஸ் சிறப்பான ஒரு ஏதேன் பகுதியில் இருந்தவர் இல்லையா, மிகப்பெரிய கிரேக்க தத்துவ ஞானி. இவர் என்ன செய்வாரா, இதே பழக்கம் தான் அவருக்கு இருந்துதான். அதாவது ஒவ்வொரு நாளும் கடைகளுக்கு போவாரு, ஒவ்வொரு கடைகளா போய் விசிட் பண்ணுவாரு, ஒவ்வொரு பொருட்களை தொட்டு பார்ப்பார், அதன் பிறகு வந்துருவார். அங்க கடைக்காரங்களுக்கு ஒண்ணும் புரியல, தினந்தோறும் இந்த மனிதர் எவ்வளவு பெரிய ஞானி, உலகமே இவரை புகழுது, இவர் தினந்தோறும் வராரு, எல்லா பொருளையும் தொடுறாரு, ஆனா ஒரு பொருளை கூட வாங்க மாட்டுறாரு, டெய்லி வந்து விசிட் பண்றாரு அப்படின்னு ஒரு நாள் கேட்டு ஒன்று அவர்கிட்ட போய் கேட்கறாங்களாம். ஐயா சாக்ரடீஸ், நீங்க டெய்லி வரீங்க, எந்த பொருளும் வாங்க மாட்டீங்க, ஏன் அப்படின்னு கேக்குறான். அப்ப சாக்ரடீஸ் சொன்னாராம், ஒண்ணும் இல்ல, நான் டெய்லி வந்து பார்ப்பேன், எனக்கு தேவையில்லாத, நான் உபயோகப்படுத்தாத, எனக்கு தேவையில்லாத பொருட்கள் இந்த உலகத்துக்கு இவ்வளோ இருக்கா அப்படின்னு நான் விசிட் பண்ணுவேன். அப்ப எனக்கு தேவையானது கொஞ்சமானது, இந்த உலகத்தை வாழ்வதற்கு எனக்கு எவ்வளவு தேவை என்ற ஒரு லிமிட் இருக்கு, அதை கடந்து அதிகமா இருக்கு, இந்த உலகத்துக்கு இவ்வளவு காரியங்கள் இருக்கா அப்படின்னு நான் வந்து ஒவ்வொரு நாளாய் கண்டு நான் வியந்து போயிருக்கிறேன். நான் அப்போ போதும் என்ற கூடிய அந்த மனநிலை நமக்கு வேணுங்க. அப்போ நமக்கு தேவையானது ஒன்று இல்லையா, தேவையானது நமக்கு இவ்வளவுதான் அப்படி இருக்கு. அப்ப ஆண்டவர் இயேசுவினுடைய அந்த அடிச்சுவடுகளை நம்ம பின்பற்றும் போது இந்த உலகத்தில் இருக்கிற எதுவுமே நமக்கு தேவையில்லாத மாதிரி இருக்கும். ஆண்டவருடைய அன்பு நித்தியமானது, ஆண்டவருடைய அன்பு நிலையானது. அந்த அன்பை நாம பெற்றுக்கொள்வதற்கு நமக்கு சில காரியங்கள்லாம் தேவையற்ற காரியங்களா இருக்கு. அந்த தேவையற்ற காரியம் நீக்கிட்டு தேவையுள்ளதை மட்டும் நம்ம பின்பற்றி நடக்கும்போது ஆண்டவர் இயேசுவை நம்ம பின்தொடர்களாக இருந்து அவருடைய சீடர்களாக நாம மாற முடியும். அப்ப இயேசுவுக்கு நல்ல சீடர்களாய் நாம மாறுவோமா? நித்திய வாழ்வை நாம பெற்றுக்கொள்வோமா? இந்த சிந்தனையோடு இந்த நாளை நீங்கள் துவங்குங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எங்கள் அன்பின் ஆண்டவரே, இந்த நாளை எங்களுக்கு ஆசீர்வாதமாய் அமைய கிருபை தாரும். மீட்பர் இயேசுவே ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் கடவுளே, ஆமென்.